ஒரு எருதை வளர்க்கிறோம், அந்த எருது வளர்கிறது, அது உழைக்கிறது. வயல்வெளியில மாடு மாதிரி உழைக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாடு மாடு மாடாவே உழைக்குது. அந்த உழைச்ச மாடுக்குன்னு ஒரு முதுமை வராத. அதுக்கு தமிழன் என்ன செஞ்சானா, நல் எருது நடைவளம் வைத்தன உழவர் புல்லுடை காவல் தொழில் விட்டாங்கு என்று சொல்கிறது நற்றிணை. என்ன செஞ்சானா, இந்த ரிட்டையர்மெண்ட்டும் பென்ஷனும் இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, உழைத்த எருமை மாட்டுக்கு கூட ரிட்டையர்மெண்ட் வித் பென்ஷன் கொடுத்தவர்கள் தமிழர்கள். என்ன சார் செஞ்சாங்கன்னா, அந்த ஓடி ஓடி உழைச்ச எருதுக்கு வயசாயிடுச்சுன்னா என்ன செய்வாங்களாம், அதை கூட்டு போய் ஒரு புல் நிறைந்த நிழல் பரப்பிலே அதை விட்டுட்டு, இனிமே நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குன்னு ஒரு காவலாளியை போட்டு அதை விட்டுருவாங்களாம். The first retirement for animals என்பதை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் தமிழர்கள். அது இருந்து எவ்வளவு வேலை வாங்குறது முக்கியம் இல்லைங்க, அதற்கு ஒரு ஓய்வு வந்தால் அதற்கும் ஒரு ஓய்வு கொடுக்கணும்னு இந்த உலகத்திற்கு சொன்னது நாம் தான் என்பது நம்முடைய பெருமை இல்லையா?